நீங்க வாய்க்கு வந்தபடி சனாதனத்தை பேசுவீங்க, இந்து மதத்தை பேசுவீங்க, கடவுளை பேசுவீங்க, விநாயகரை பேசுவீங்க, ராமரை பேசுவீங்க, சிவனை பேசுவீங்க, பாரத் மாதாவை பேசுவீங்க, எல்லாத்தையும் பேசிட்டு ஓட்டு வரணும், ஹிந்து ஓட்டை பெறணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு நான் ஹிந்து, என் பொண்டாட்டி இந்து, என் புள்ள இந்து அப்படின்னு சொல்றீங்களே, கேவலமா இல்லை? சனாதன விரோதிகளை உங்கள் வீதியிலிருந்து விரட்டி அடியுங்கள். கடவுள் நம்பிக்கையற்றவன் உங்கள் இல்லத்திலே வந்து ஓட்டு கேட்டால் செருப்பை கொண்டு அடியுங்கள். தேசபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரா ராஜேஷ். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் மிகவும் தீவிரமாக சூடுபிடித்து வருகிறது. மக்கள் மத்தியில் ஓட்டுக்களை அறுவடை செய்வதற்காக வேட்பாளர்கள் களத்தில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் தமிழகத்தில் நாத்திகம் பேசக்கூடியவர்கள், கடவுள் மறுப்பு பேசியவர்கள், சனாதன தர்மத்தின் மீது சேற்றை வாரி இறைத்தவர்கள் இன்று தன்னை ஒரு சனாதனவாதியாக, இந்து மதத்திற்கு தான் ஒரு ஆதரவாளன் என்பதைப் போல ஒரு மாயத் தோற்றத்தை உருவாக்கி மக்களிடையே ஓட்டு பிச்சை எடுப்பதற்காக வீதி வீதியாக பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். அவர்களுடைய முகத்திரையை கிழிப்பதற்காகத்தான் இந்த காணொளி. நீங்கள் ஒன்றை காட்டுவீர்கள், இதுதான் கடவுள் என்பீர்கள், அதை வழிபடச் சொல்வீர்கள், இது ராமர் என்பீர்கள், பாரத் மாதா கி ஜெய் என்பீர்கள், நாங்கள் ராமருக்கு எதிரி என்று பேசியவர்கள் இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய மனைவி தீவிர ராம பக்தை, எங்களுடைய வீட்டில் பூஜை அறையெல்லாம் இருக்கு, எங்களுடைய மனைவி விரதெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. இதுவே கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி, அதாவது தேர்தலுக்கு முன்னாடி இந்த வாய், இந்த ஆ ராசாவினுடைய வாய் என்னெல்லாம் பேசிச்சு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஹிந்து என்றால் வேசி மகன் என்று மிகவும் அருவருக்கத்தக்க வார்த்தையில் ஆபாசமாக பேசிய இந்த ராசா தான் ஒரு ஹிந்து என்று தன்னை அடையாளப்படுத்தி மக்களிடையே ஓட்டு பிச்சை எடுக்கக்கூடிய இந்த ராசாவிற்காகத்தான் இந்த வீடியோ பதிவு. ஆ ராசாவினுடைய மனைவி இறப்பு ஹிந்து கலாச்சார முறைப்படி நடக்கவில்லை. அவர் வந்து அவருடைய மனைவி வந்து ராமருடைய பக்தைன்னு சொல்றாரு, விரதம் இருந்தாருன்னு சொல்றாரு, அவருடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறை இருந்ததெல்லாம் சொல்றாரு. ஆனால் அவர் மனைவியினுடைய இறப்பு கிறிஸ்தவ முறைப்படித்தான் நடந்தது. அவர் சவப்பெட்டியில் வைத்துதான் அவருடைய உடல் வந்து அடக்கம் செய்யப்பட்டது. அப்படி இருக்கிற பட்சத்துல அவர் எப்படி ஹிந்துவாக இருக்க முடியும்? ஆ ராசாவே வந்து சான்றிதழ் படி அவர் ஹிந்து, ஆனால் அவர் வாழ்வியல் முறைப்படி அவர் வந்து ஒரு கிரிப்டோ கிறிஸ்டின் அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது சான்றிதழில் அவர் பட்டியல் என்கின்ற அந்த சாதி குறிப்பிட்டிருப்பதால் அந்த சாதியினுடைய அடிப்படையில் அவர் வேட்பாளராக அங்கு இருக்கிறாரே தவிர அவர் ஹிந்து அல்ல.
அவர் ஒரு கிரிப்டோ கிறிஸ்டின் என்பதுதான் உண்மை. இதை யாராலும் மறுக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடியவர்கள் இன்று மக்களிடத்தில் நான் ஹிந்து, எனக்கு ஓட்டு போடுங்க, நான் ஹிந்துக்கு எதிரானவன் அல்ல, எங்களுடைய கட்சியில் எண்பது சதவீதம் இந்துக்கள் இருக்கிறார்கள், தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் இருக்கிறார்கள் என்று இன்று மக்களிடையே ஓட்டு பிச்சை எடுக்க இவர்களுக்கு கேவலமாக இல்லையா? என்ன சார் இதெல்லாம் ஒரு படைப்பா சார்? நீங்க வாய்க்கு வந்தபடி சனாதனத்தை பேசுவீங்க, இந்து மதத்தை பேசுவீங்க, கடவுளை பேசுவீங்க, விநாயகரை பேசுவீங்க, ராமரை பேசுவீங்க, சிவனை பேசுவீங்க, பாரத் மாதாவை பேசுவீங்க, எல்லாத்தையும் பேசிட்டு ஓட்டு வரணும், ஹிந்து ஓட்டை பெறணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு நான் ஹிந்து, என் பொண்டாட்டி ஹிந்து, என் புள்ள இந்து அப்படின்னு சொல்றீங்களே, கேவலமா இல்லை உங்களுக்கு? மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய முதல்வராக இருக்கட்டும், எம்பியாக இருக்கட்டும், எம்எல்ஏவாக இருக்கட்டும், ஒரு வார்டு மெம்பரா இருக்கட்டும், ஒரு கவுன்சிலரா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், ஒரு மக்கள் பிரதிநிதி அப்படிங்கிறவர் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் தான் வந்து ஒரு மக்கள் பிரதிநிதி. ஆனா இந்த தமிழ்நாட்டில் அப்படியா நடக்குது? ஹிந்து மதத்தை கிள்ளுக்கிரையாக பேசுவது, பிற மதத்தை உயர்த்தி பேசுவது, ஹிந்து என்றால் வேசி என்பது, கடவுள்களை இழிவாக பேசுவது, கொச்சைப்படுத்துவது, சனாதனத்தை குசு டெங்கு என்று ஒப்பிட்டு பேசுவது, இன்னைக்கு வந்து ஓட்டு பிச்சை எடுக்க இந்து கிட்ட வர்றது உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லை? மக்களே, கொஞ்சமாவது நீங்க விழிப்போடு இருக்கணும். இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஹிந்து விரோதிகள், சனாதன விரோதிகள் உங்களிடத்தில் ஓட்டு பிச்சை எடுக்கக்கூடும். நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். ஹிந்து விரோதிகளுக்கு உங்கள் வாக்கு கண்டிப்பாக விழக்கூடாது. சனாதன விரோதிகளை உங்கள் வீதியிலிருந்து விரட்டி அடியுங்கள். கடவுள் நம்பிக்கையற்றவன் உங்கள் இல்லத்திலே வந்து ஓட்டு கேட்டால் செருப்பை கொண்டு அடியுங்கள். இது சனாதன பூமி என்று சொல்லுங்கள். பெரும்பான்மை மக்களிடத்தில் ஹிந்து ஓட்டு வங்கி அதிகம் இருக்கிறது. அதை அறுவடை செய்வதற்காக களத்திலே நாத்திக கூட்டம் இறங்கி இருக்கிறது. மக்கள் விழிப்புடன் இருந்து செயல்பட வேண்டும். தமிழகத்தில் மீண்டும் இந்த திராவிட கூட்டத்தினால் ஹிந்து மதத்திற்கும் சனாதன தர்மத்திற்கும் எந்த ஒரு இழுக்கும் வராத அளவில் பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.